வெல்கம் டு ராகோ மீடியா சேனல் உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு தோட்டம் நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது ராகோ மீடியா சேனலில் பதிவு செய்து தருகிறோம் இந்த வீடியோவில் தார்ரோடு பேஸில் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க அதை பற்றி பார்க்கலாம் இந்த இடத்திற்கு இவி சர்வீஸ் கனெக்ஷன்ஸும் கிணறும் இருக்குதுங்க டார்டாடு பேஸில் இருக்கிறதுனால கம்பெனிகள் கட்டுவதற்கும் ப்ளாட்டா பிரிப்பதற்கும் ஃபார்முலேண்டாக யூஸ் பண்ணுவதற்கும் ஏற்ற இடங்க இது இந்த இடம் விழுப்புரம் மாவட்டமில் திண்டிவனமுக்கு அடுத்திருக்கக்கூடிய கீரியனூர் கூடரோடில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க மொத்தமாக அறுபது ஏக்கர் இடம் இருக்குது இது புஞ்சை நிலம் இது ஃபுல்லி ரோட் பேஸ்டு ப்ராப்பர்ட்டிங்க ஃபுல்லாக செம்மன் பூமி ஒரு சென்ட் இடத்தின் விலை பதினைந்தாயிரம் ஒரு ஏக்கரின் விலை பதினைந்து லட்சங்க இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு இப்போ வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன் வீடு நிலங்களை வாங்குமுன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை